தென்கொரியா விமான விபத்து, நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பலி, எழுந்த சர்ச்சை. Israel உக்கு நிறுத்தப்பட்ட இங்கிலாந்தின் ஆயுத விற்பனை. தெற்கு காசாவில் Israel குண்டுவீச்சு தாக்குதல். உக்ரைனின் எஃப் பதினாறு விமானத்தை சுட்டு வீழ்த்திய russia. உடையும் உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை, விஞ்ஞானிகள் எச்சரிக்கை. இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பூட்டானில் உருவாகும் கெலவு மைண்ட்ஃபுல்னஸ் நகர். பதிமூன்று அடி உயரத்தில் ராட்சச அலை, மூடப்பட்ட துறைமுகங்கள். இன்று காலை தென்கொரியாவில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தில் பெங்குங் விமானம் ஒன்று விபத்துக்கு உள்ளானதில் பலியானோர் எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. தாய்லாந்திலிருந்து கிளம்பி இன்று காலை ஒன்பது மணியளவில் தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுதளத்தில் தரையிறங்கும் போது கட்டுப்பாட்டை இழந்து ஜேஜு ஏர் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினாறு வகை விமானம் நிற்காமல் ஓடுதளத்தில் சீறி பாய்ந்தது. குறித்த விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி தென்கொரிய முவான் சர்வதேச விமான நிலையத்தின் சுவரில் மோதுண்டுள்ளது. விபத்துக்குள்ளான போது குறித்த விமானத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகளும் ஆறு பணிக்குழாமினரும் இருந்ததாக தென்கொரிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தின் லேண்டிங் கியரில் ஏற்பட்ட பழுதே விமானம் ரன்வேயில் இறங்கி சரிவர ஓட முடியாமல் போனதற்கு காரணமாக சொல்லப்படுகின்றது. விமானத்தின் மீது பறவை மோதியதால் லேண்டிங் கியர் செயலிழந்ததாகவும் இதனால் லேண்டிங் கியர் இன்றி விமானத்தை தரையிறக்கும் போது இந்த விபத்து நேரிட்டதாக கூறப்படுகின்றது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியாகவில்லை. மேலும் தெரிய வருகையில் விமான விபத்து தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு தென்கொரியாவின் பொறுப்பு அதிபர் சோய் சுங் மாக் உத்தரவிட்டுள்ள நிலையில் மீட்புப் பணிகளை விரைவாக மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். விபத்து தொடர்பான வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. காசாவில் உள்ள கடைசியறை செயல்பாட்டு மருத்துவமனையை இஸ்ரேலிய ராணுவம் அழித்ததாகவும் ஜேமன் மீது தாக்குதலை நடத்தியதாகவும் அதிலிருந்து W H O director general ஜேமனில் கண்ணிமைக்கும் நொடியில் உயிர் பிழைத்ததாகவும் குறிப்பிட்டு ஜரா சுல்தானா Israel உக்கு இங்கிலாந்தின் ஆயுத விற்பனையை மறுத்துள்ளார். காசாவில் உள்ள மருத்துவமனைகளை Israel முதல் முதலில் குறிவைத்த போது ஏற்பட்ட சீற்றத்தை நினைவில் கொள்ளுங்கள் என்று தொழிலாளர் கட்சி அரசியல்வாதி டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். வடக்கு காசாவில் உள்ள கடைசி மருத்துவமனை அழிக்கப்பட்டது, குழந்தைகள் உறைந்து போகின்ற மற்றும் W H O இயக்குநர் ஜெனரல் ஜேமனில் நடந்த தாக்குதலில் இருந்து தப்பித்தார். இந்த நிலையில் இந்த இனப்படுகொலை இங்கிலாந்து ஆயுத விற்பனை மற்றும் மேற்கத்திய ஆதரவால் தூண்டப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தெற்கு காசாவில் உள்ள ட்ரபா நகரின் அல்னா சுற்றுப்புறத்தில் உள்ள ஒரு வீட்டின் மீது இஸ்ரேலிய வெடிகுண்டு தாக்குதலில் உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக தெரிவிக்கின்றனர். பாலஸ்தீனிய ஊடகங்கள் மத்திய காசாவில் உள்ள நொசிரா தகதிகள் முகாம் மீது குவாட்காப்டர் தாக்குதல் மற்றும் ஸ்டிப்பின் தெற்கில் உள்ள அல் மவாசி பகுதியில் துப்பாக்கி படகு மூலம் தாக்குதல் நடத்தியதாக செய்திகள் வெளியான நிலையில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது. முன்னதாக இரவில் இஸ்ரேலிய படைகள் காசா நகரத்தில் செல் வீசியது மற்றும் என்கிளேவின் வடக்கே முற்றுகையிடப்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளை தகர்த்து உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சபோரிஷியா பகுதியில் பறந்து கொண்டிருந்த எஃப் பதினாறு விமானம் ஒன்று russia வால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது என்று russia தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில், உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கிய அதிநவீன எஃப் பதினாறு விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ள நிலையில், குறித்த விமானம் ரஷ்ய நிலை மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகிக் கொண்டிருந்த போது அந்த விமானம் அழிக்கப்பட்டது என்று குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக russia விற்கு எதிரான போரில் பயன்படுத்துவதற்காக உக்ரைனுக்கு மேற்கத்திய நாடுகள் வழங்கிய எஃப் பதினாறு விமானங்களில் ஒன்று கடந்த ஆகஸ்ட் மாதம் russia நடத்திய தீவிர ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலின் போது விழுந்து நொறுங்கியது. எனினும் அந்த விமானம் விழுந்து நொறுங்கியதற்கு ரஷ்ய ஏவுகணை காரணமல்ல என்று உக்ரைன் தெரிவித்திருந்தது. தற்போது உக்ரைனின் எஃப் பதினாறு விமானத்தை தாங்களே சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என்று அழைக்கப்படும் ஏ இருபத்தி மூன்று ஏ உடையும் நிலையில் உள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அந்தார்டிகாவில் உள்ள பில்ஷ்னர் பனிக்கட்டியிலிருந்து பனிப்பாறை உடைந்து பிரிந்த உலகில் மிகப்பெரிய பனிப்பாறையான இதற்கு ஏ இருபத்தி மூன்று ஏ என்று பெயரிடப்பட்டது. இந்த நிலையில் சில வாரங்கள் கடலில் இந்த பாறை நகர்ந்தது. அதன் பின் வெட்டல் கடலில் தெற்கு ஆர்க்னிக் தீவுகளுக்கு அருகில் உறைந்தது. இந்த நிலையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்கும் நகராமல் உறைந்திருந்த பனிப்பாறை அடுத்த ஒரு மாதத்திற்குள் உடைந்துவிடும் என்று விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். வெப்பநிலை உயர்வு காரணமாக பனிப்பாறை உடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக மேலும் உடையும் எனவும், இதன் காரணமாக கடலில் நீர்மட்டம் உயரும் என்றும், இதனால் கடல் நீர் மக்கள் வசிக்கும் நிலப்பரப்புக்குள் செல்லும் அபாயம் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். கெலஃபு மைண்ட்ஃபுல்னஸ் சிட்டி என்ற புதிய நகரத்திற்கான திட்டங்களை பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நாம்கேல் வாங்சுக் அறிவித்துள்ளார். இது ஒரு நகரம் என்று அழைக்கப்பட்டாலும் மிகப்பெரியதாக இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது. மேலும் தெரிய வருகையில், அஞ்சூறு ஆண்டுகளுக்கு மக்களுக்கு தொடர்ந்து பயனளிக்கும் ஒரு பாரம்பரியத்தை உருவாக்கும் வகையில் தொழில்நுட்ப வல்லுநர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொறியியல் அறிஞர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கட்டடக் கலைஞர்கள் உட்பட ஏராளமான திறமையான பூட்டான் இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியேறி வேறு நாடுகளில் வேலைவாய்ப்பு மற்றும் குடியுரிமையை பெறுகின்றனர். அதனை தடுக்கவும் உள்நாட்டு வாய்ப்புகளை உருவாக்கவும் இந்த புதிய நகரம் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. பூட்டானில் முதன் முதலாக அமைக்கப்படும் சிறப்பு நிர்வாக பகுதி இதுவாகும். ஒரு தேசிய பூங்கா மற்றும் ஒரு வனவிலங்கு சரணாலயம் ஆகிய இரண்டு பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் இந்த நகரத்தில் அமைக்கப்படுகின்றது. இந்த நகரத்தில் சொந்த பல்கலைக்கழகம், மேற்கத்திய மற்றும் பாரம்பரிய மருத்துவத்திற்கான சுகாதார வசதிகள் இருக்கும் என்றும் பல வணிக சந்தைகள் மற்றும் ஆன்மீக மையங்கள் இந்த நகரில் இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், இந்த நகரத்தை சுற்றி முப்பத்தைந்து ஆறுகள் மற்றும் நீரோடைகள் ஓடுவதாகவும் அதிலிருந்து நீர்மின் திட்டம் மற்றும் ஹைட்ரோபோனிக் கிரீன் ஹவுஸ் கட்டவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நகரம் நவீன அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிகள் உள்ளடக்கிய ஒரு பொருளாதார மையமாகும். இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளிலிருந்து அந்நிய நேரடி முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் இந்த நகரம் கட்டமைக்கப்படவுள்ளது. இந்த நகரத்துக்கென்று அதன் சொந்த சர்வதேச விமான நிலைய கட்டுமானம் ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இந்த நகரம் முழுவதுமாக பூட்டானின் மொத்த தேசிய மகிழ்ச்சியின் தத்துவத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுகின்றது. இந்த நகரில் உள்ள மக்கள் இயற்கையோடும் பல்லுயிர் பெருக்கத்தோடும் வாழ்வார்கள் என்றும் இந்த திட்டத்தை மொத்த தேசிய மகிழ்ச்சி இரண்டு தசம் பூஜ்ஜியம் என்று அழைப்பதாகவும் பூட்டான் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தொலைவிலுள்ள வட அமெரிக்க கண்டத்தின் கடல் பகுதியில் உருவானதாக கருதப்படும் ராட்சச அலைகள் தென் அமெரிக்க நாடுகளின் கடற்பகுதிகளை தாக்கியுள்ள நிலையில் பெரும்பாலான துறைமுகங்கள் மூடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் தென் அமெரிக்க நாடான ஈக்குவெடாரில் எழுந்த ராட்சச அலைகளுக்கு ஒருவர் பலியாகியுள்ள நிலையில் அதன் அண்டை நாடான பெருவில் உள்ள பெரும்பாலான துறைமுகங்கள் மூடப்பட்டுள்ளது. ஈக்குவெடார் நாட்டின் மண்டா கடல் பகுதியில் காணாமல் போனதாக கருதப்படும் ஒரு நபரது உடல் கைப்பற்றப்பட்டுள்ள நிலையில் அவர் அந்த ராட்சச அலைகளில் சிக்கி பலியாகி இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த நாட்டின் அண்டை நாடான பெருநாட்டு கடல் பகுதியில் சுமார் பதிமூன்று அடி உயரத்திற்கு எழுந்த ராட்சச அலைகளினால் அந்த நாட்டின் மத்திய மற்றும் வடக்கு கடற்கரை பகுதிகள் பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த நாட்டில் உள்ள நூற்றி இருபத்தி ஒரு துறைமுகங்களில் தொன்னூற்றி ஒரு துறைமுகங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி வரை மூடப்பட்டதுடன் சுற்றுலா பயணிகளும் மீனவர்களும் கடலுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியான புகைப்படங்களில் அந்த நாட்டின் கடல் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளை கவிழ்த்தும் கரையில் உள்ள பொதுமக்களுக்கான சதுக்கங்களை ராட்சச அலைகள் மூழ்கடிப்பது போன்று காட்சிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் தனது மகனின் திருமண விழாவையொட்டி வாடகைக்கு விமானத்தை எடுத்து பறந்து தொழிலதிபர் ஒருவர் மணப்பெண்ணின் வீட்டை நோக்கி லட்சக்கணக்கான பணத்தை எடுத்து பூ போல் வீசிய வீடியோ இணையதளத்தில் வெளியாகி வேகமாக பரவி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அண்டை நாடான பாகிஸ்தானில் மகன் திருமணத்தையொட்டி தொழிலதிபர் ஒருவர் செய்த சம்பவம் அனைவரின் புருவத்தையும் உயர்த்தியுள்ளது. அதாவது பாகிஸ்தான் நாட்டின் சிந்து மாகாணத்தில் ஹைதராபாத் என்ற நகர் உள்ளது. இந்த நகரில் உள்ள இளம்பெண்ணுக்கும் இளைஞர் ஒருவருக்கும் திருமணம் நடைபெற்ற நிலையில் திருமணத்தையொட்டி மணமகனின் தந்தை வாடகைக்கு விமானத்தை எடுத்து தனது மகன், மருமகள் மற்றும் உறவினர்களை விமானத்தில் அழைத்து சென்றார். அது மட்டுமின்றி தனது மகனுக்கு பெண் கொடுத்த சம்மந்தி வீட்டாருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர் விமானத்தில் வலம் வந்தார். விமானம் வானில் பறக்கவே தொழிலதிபர் சார்பில் சம்மந்தி வீட்டை நோக்கி லட்சக்கணக்கான பணம் வீசப்பட்டமை பேசுபொருளாக மாறியுள்ளது. சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் நான்காவது பந்து வீச்சாளர் என்ற சாதனையை ஜம்ப்ரீத் பும்ரா படைத்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் குறைந்த பந்தில் இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்து வீச்சாளர் என்று குறித்த சாதனையை படைத்துள்ளார். குறித்த பட்டியலில் வாக்கார் யூனிஸ் முதலாவது இடத்திலும் டேல் ஸ்டெயின் இரண்டாவது இடத்திலும் உள்ளதுடன் கசிசோ ரபாடா மூன்றாவது இடத்திலும் உள்ளனர். மேலும் வக்கார் யூனிஸ் ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து பந்துகளில் இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்தியதுடன் டேல் ஸ்டெயின் ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு பந்துகளிலும் கசிசோ ரபாடா எட்டாயிரத்து நூற்றி ஐம்பத்தி மூன்று பந்துகளிலும் இருநூறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.